வாங்க அன்பு சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்களை தான், குறிப்பாக ஆடி மாதத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, நீங்கள் எப்பொழுதும் தைரியத்தை மனதில் கொண்டவர்கள், எதற்கும் தலை வணங்காமல் நீங்கள் வெற்றியுடன் வாழும் சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி நட்சத்திர பலன்கள், பொது பலன்கள், பரிகாரங்களை பற்றியெல்லாம் நாம் இங்கு விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக சிம்மத்தில் மகம், பூரம், உத்திரம் ஒன்று பாத நிலை. உங்களுக்கான கிரக மாற்றம், கிரக நிலை என்று பார்க்கும் பொழுது ராசியில் செவ்வாய், கேது களத்திரஸ்தானத்தில் சனி, ராகு தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன், குரு, அயன சயன போகஸ்தானத்தில் புதன் என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரகங்கள் வலம் வரப்போ உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சமி ஸ்தானம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சமி ஸ்தானத்தை சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த காரியமெல்லாம் வெற்றி பெறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் எதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முயற்சியோடையும் விடாமுயற்சியோடையும் இருக்கிறவங்க. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் முன்னேற்றம்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இந்த கால நேரத்தில் காணப்படுது. அதே போல் அதுக்கு நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து முயற்சி பண்ணுறப்போ உங்களுக்கு ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு இதுவரை உடல் ஏதாவது பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் தீரப்போது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த ஆரோக்கியத்தை இந்த கால நேரத்தில் பெருசாக பெற போகிறீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்களோ உங்கள் பகைவர்களோ உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை விரோதம் பாராட்டியவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்களே நீங்கள் எதுவுமே செய்யாதப்ப அவங்களே வந்து நட்பு பாராட்டி உங்கள் கூட சேர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நேரமும் அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு தெளிவான யோசனையை சிந்திக்கிற மனநிலைக்கு வந்திருப்பீங்க. இப்போ வந்து இத்தனை நாளாக இருந்த குழப்பமான சூழ்நிலை எல்லாமே வந்து மாறப்போகுது. இதனால் நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் பெருசாக ஏற்றங்களை பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை உங்கள் தொழில், வியாபாரம், அதே போல் வேலைகளில் இருந்த ஒரு தொய்வு நிலை பார்த்தீங்கன்னா என்னடா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இருந்த ஒரு தொய்வு நிலை கூட மாறுறதுக்கான நேரமும் காலமும் வந்துருச்சு. உங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அதே போல் வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஏற்றங்களோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. இதுவரை பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்திருந்தா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சால்வ் ஆகிற நேரமும் காலமும் வந்துச்சுன்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு ஒரு ஆளுமை திறமை எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சிந்திச்சு செயல்படுற புத்தியும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த கால நேரத்தில் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால், குறிப்பாக வேலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட புத்தியை வச்சு தான் அவங்க வந்து பெரிய ஏற்றங்களை அடைய போகிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம், அதே போல் உங்கள் கணவன் மனைவி பிள்ளைகள்கிட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இதுவரை அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு திருமணம் கை கூடாமல் இருந்தால் அந்த திருமணமும் வந்து இப்போ சாதகமான சூழ்நிலை நிலவுது. அதனால் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் உங்கள் துணை கூட இருந்த மன வருத்தம், மன அழுத்தம் எல்லாமே வந்து இந்த கால நேரத்தில் நீங்கிறதுக்கான வாய்ப்பும் சூழலும் மிகவும் அதிகமாக உருவாயிடுச்சுன்னு சொல்லலாம். அதே போல் குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இதுவரை வந்து ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும். அந்த மன அழுத்தம் நீங்கிறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அதற்கான வந்து சிறு சிறு தடைகள் தடங்கல்கள் அங்கங்கே இருக்கலாம். ஆனாலும் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு ஏற்றம் அதிகமாக இருக்கும். அதே போல் கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கலைத்துறையை சார்ந்து அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் அலைச்சலுக்கான ஊதியமாவது எனக்கு கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து எழுபத்தைந்து எண்பது சதவீதம் தான் இந்த நேரத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த அலைச்சல்கள் காரணமாக பேரும் புகழும் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருச்சுன்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் வந்து அரசியல் அரசியல் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி, வாகனம், வீடு, மனை இது சார்ந்த செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு சுப செலவாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட தனித்திறமைகளை வெளியே கொண்டு வர காலமும் நேரமும் பார்த்தீங்கன்னா படிப்பாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்தில் மாணவர்கள் வந்து செம்ம சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக காணப்படுது. அதே போல் இந்த இதில் வந்து ஒரு சில சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னீங்க, அதற்கான பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தை நேரத்தை பொறுத்த வரைக்கும் சிவனை வணங்குனா வந்து உங்களுக்கான நன்மைகள் அதிகமாக உண்டாகும். அதே போல் சிவனை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த நேர காலங்கள்லாம் பார்க்க தேவையில்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப சிவனை வழிபடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா வில்வ இலைகளை வைத்து நீங்கள் சிவனை வழிபடுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த பிரதோஷம் போன்ற நாட்களில் நீங்கள் வழிபடுறப்போ உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வந்து சிறப்பாக உருவாகும். இப்போ வந்து பெருமாளுக்கு எப்படி துளசி முக்கியமோ அதே போல் சிவபெருமானுக்கு அந்த வில்வ இலை, சிவபெருமான் இருக்க கோயில் இருக்க முக்கால்வாசி இடங்கள்ல இந்த வில்வ இலையும் இருக்கும். அதே போல் உங்களுக்கு இப்படியெல்லாம் பரிகாரங்கள் இது மட்டும் செய்கிறப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான மேன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தில் சிம்ம ராசிக்கான பொது பலன்கள் பரிகாரமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திர பலன்களை இங்கே முழுசாக பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் மகம் பார்க்கலாம்.
அதே போல் சிம்மராசிக்கு வந்து ஒரு உரித்தான இதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காக இருந்தாலும் உதவி செய்ய தயங்க மாட்டீங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த கால நேரத்துலையும் நீங்கள் வந்து ஓடி போய் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு வந்து உதவி கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவே அரிதான ஒரு விஷயம்தான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக யாரும் உதவி செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த நேர காலத்தில் உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்கனாவே கோவக்காரங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களோட பழகுனவங்களுக்கு தான் தெரியும் அவங்க எவ்வளோ நல்ல மனம் கொண்டவங்கன்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கோபங்கள் உண்டாகலாம். ஆனால் அதை வந்து அந்த கோபங்களை நீங்கள் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்க, அதே போல் வந்து ஏதாவது பிரச்சனை வந்தால் அது கோவப்படாமல் எப்படி சால்வ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னா அந்த காரியத்தை முடிக்க முடியலையே அப்படின்னு வந்து ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த எண்ணத்தை காரணமாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கலாம். அதனால் வந்து ஸோ அந்த எண்ணத்துல இருந்து கொஞ்சம் நீங்கள் ரிலீவ் ஆகிறதுக்கு பாருங்கள். அதே போல் வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்த காரியம் முடியும், ஆனால் கொஞ்சம் தாமதம் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து டென்ஷனாக வேலை செஞ்சாவே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படிங்கிற இன்னொரு விஷயமும் இங்கே இருக்குது. அதே போல் பூரம் பூரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் என்ன ஆகுன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத ஏற்றங்கள், அதாவது எதிர்பாராத ஏற்றங்கள் வர நேரத்தில் எதிர்பாராத செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சேமித்து வச்சுக்கிறது இந்த காலத்தில் நல்லது. எதிர்பாராத செலவுகள் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு சில டைம் வந்து நீங்கள் வந்து வீண் செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள்னால நீங்கள் அதை வந்து சுப செலவுகளாக மாற்றிக்கிறப்போ அந்த வீண் செலவுகள் வந்து நீங்கள் எளிதில் தப்பிச்சுக்க முடியும் அப்படிங்கிறதும் இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இந்த கால நேரத்தில் இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க உங்கள் மேலே பழி சொல்கிறதுக்கான காலமும் நேரமும் இதுங்கிறதுனால நீ கொஞ்சம் எதுலேயும் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. அப்படி இருக்கப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர பழி பாவங்கள் கூட நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒன்று பாதம். இந்த உத்திரம் ஒன்று பாதம் எப்படி இருக்கு, உங்களுக்கான நல்லது கெட்டது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் அது மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் அதிகமாக இருக்கும். அந்த பயணங்களின் காரணமாக ஒரு சில சோர்வான நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. மற்றவங்க விஷயத்தில் தலையிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் பிரச்சனைகள் வர்றதுக்கான காலமும் நேரமும் இப்போ இருக்குது. ஆனால் மற்றவங்க பிரச்சனைகளை தலையிடாமல் நான் உண்டு என் வேலை உண்டு அப்படிங்கிறத முக்கியமாக பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்க கடன், அதே போல் இல்லை உங்களுக்கு பண வரவு எங்கேயாவது வர வேண்டி இருக்குது, அது வந்து சுத்தமாக தாமதமாகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அது எல்லாமே இப்போ வந்து திருப்பி வர்றதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் நீங்கள் வந்து போகிறீங்க, இல்லை வேலைக்கு போகிறீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து இந்த கால நேரத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்கிரதையாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து ஏதாவது தொழில் செய்கிறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறீங்கன்னா உங்கள் மேலதிகாரியோ உங்கள் கூட இருக்கவங்களோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழலை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுலேயும் கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் கையாளுறது நல்லது. அப்படி பொறுமையாக கையாளுறப்ப என்னாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான ஏற்றங்கள் வந்து அதிகமாக போகுது. நீங்கள் குறிப்பாக இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிவபெருமான் பெரிதாக துணை இருக்க போகிறாரு. அதனால் வந்து நீங்கள் சிவனை நம்புங்க. அதே போல் வில்வ இலையை வச்சு பூஜை பண்ணுறப்போ உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் இருக்கும். அதே போல் பிரதோஷம் அது மாதிரி காலங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் இல்லை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களை பண்ணலாம். அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் இருக்கும். அதே போல் வந்து தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதனால் வந்து நீங்கள் எப்போல்லாம் தர்மம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் மனைவி மக்கள் எல்லாத்துக்குமே வந்து ஏற்றங்களை தரப்போகுது. இந்த வாரத்தை பொறுத்தவரை, அதாவது இந்த மாதம் ஆடி மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஏற்றங்கள் அறுபது எழுபது சதவீதம் இருக்கிறது. முப்பது சதவீதம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலமும் சூழலும் இப்பொழுது இருக்கிறது. இதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், ராசி பலன்கள் மற்றும் தின பலன்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். நன்றி.